தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் எந்த செய்தியை நாம் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம் என்றால், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பதவி நீக்கம், தானே தலைவர் என்று மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அறிவித்துக் கொண்டார்கள் என்று எல்லா செய்திகளிலையும் ஊடகங்களிலும் பரபரப்பாக செய்தியில் ஓடிக்கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு முடிவை நேற்று நண்பகலில் நம்முடைய தமிழ் இன போராளி மருத்துவர் ஐயா, நான் எப்பொழுதுமே ஐயாவை மருத்துவர் ஐயா என்றுதான் சொல்வேன், நம் பெயரை சொல்லுவதில்லை. தவிர்க்க முடியாத சில இடங்களில் அவர் பெயரை பயன்படுத்துவது உண்டு. ஐயாவுக்கும் எங்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலிருந்து நல்ல நெருக்கமான தொடர்பு உண்டு. நான் தஞ்சாவூரில் தமிழர் தேசிய இயக்க மாவட்ட செயலாளராக இருந்து ஏற்கனவே நாம் பதிவு செய்திருக்கிறோம். அந்த தன்னுரிமை மாநாடு தடை செய்யப்பட்ட பிறகு நாங்களெல்லாம் ஐயா கலைஞர் அவர்களுடைய கட்டளையின் பேரிலே தடை செய்யப்பட்டு திருச்சி சிறையிலே அடைபட்டிருந்த காலகட்டத்திலே பண்ருட்டி ராமச்சந்திரனும் தமிழின போராளி மருத்துவர் ஐயா வந்து எங்களை திருச்சி சிறையிலே எங்களை வந்து பார்த்து எங்களிடத்திலே அன்பு மழை பொழிந்து விட்டு சென்ற காலகட்டத்திலிருந்து, அதே போல் அந்த மாநாட்டுக்கு நிகராக பதிலாக சென்னையிலே தொண்ணூற்றி ரெண்டிலே தமிழர் வாழ்வுரிமை மாநாடு என்கின்ற ஐயா ஒரு மாநாட்டை போட்டு அதிலே தமிழ் தேசிய இனத்தின் தன்னுரிமை கோரிக்கையை நிறைவேற்றினார். அதிலே என்னுடைய பங்களிப்பு உண்டு. அந்த தமிழர் வாழ்வுரிமை மாநாட்டில் வட மாவட்டத்தை தாண்டி அந்த மாநாட்டில் பங்கெடுத்ததற்காக அதில் இந்த தீர்மானத்தை ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் வழியாக எழுத்து பூர்வமாக எழுதி நிறைவேற்றிய அந்த வகையிலே கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை சிறையில் இருந்த ஒரே தமிழன் நான் தான் தென் மாவட்டங்களிலே. அந்த அளவுக்கு நெருக்கமான தொடர்பு உண்டு. பிறகு ஐயா பழ நெடுமாறன் தலைமையிலான தமிழர் தேசிய இயக்கத்திலிருந்து நான் ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஐயாவினுடைய அந்த தேர்தல் நிலைப்பாட்டில் எனக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தேர்தல் நேரத்தில் விலகக்கூடாது என்கின்ற முடிவோடு இருந்து தேர்தல் முடிந்த பிறகு அதே போலதான் ரெண்டாயிரத்தி பதினாலையும் pattalimakkalkatchi நான் மாநில கொள்கை விளக்கணி தலைவர், மாநில துணைத் தலைவர் ரெண்டு பொறுப்புல இருந்தோம். தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகுதான் விலகினேன். தேர்தல் நிலைப்பாடு தான் காரணம். ஆனா ரெண்டாயிரத்தி ஏழுல ஐயா என்னோடு ரெண்டு செய்திகளுக்காக மிக நெருக்கமான தொடர்புக்கு வந்தார். ஒன்று, நாம் ஏற்கனவே ரத்தன் டாட்டாவை பற்றி பதிவு செய்த காணொலி சொல்லியிருக்கிறோம். அங்கே நம்முடைய திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்திலே பத்தாயிரம் ஏக்கர் தேரி காடுகள் இன்றைக்கும் குறிவைத்திருக்கிறார்கள் சில பன்னாட்டு முதலாளிகள், வட இந்திய முதலாளிகள். அந்த தேரிக்காட்டை ரத்தன் டாட்டாவுக்கு தாரை வார்ப்பதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பே நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவருடைய கவனத்திற்கு நான் கொண்டு சென்றேன். ஏனென்று சொன்னால் அன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும், என்றைக்கு ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் எந்த மாவட்டத்தில், எந்த சட்டமன்ற தொகுதியில், எந்த நாடாளுமன்ற தொகுதியில், எந்த ஊராட்சி ஒன்றியத்தில், எந்த கிராம பஞ்சாயத்தில், ஊராட்சியில் மக்களுக்கான சிக்கல்கள் என்றாலும் தமிழ்நாடு முழுவதும் சாலைகள் தைலாபுரம் தோட்டத்தை நோக்கித்தான் போய் கொண்டிருந்தன. மக்களுடைய சிக்கல்கள் அந்த மேல உடப்பு வானூர்தி நிலையம் மதுரையில் நான் சொன்னேன், சான்று ஆவணத்தோடு நம்ம பதிவு இருக்கிறோம். ஒரு சிற்றூர்ல மக்களுக்கான ஒரு சிக்கல் என்றால், மக்களுக்கும் அரசுக்கும் மோதல் என்றால் உடனே அவர்கள் செல்கின்ற இடம் தைலாபுரம் தோட்டம். அந்த அளவுக்கு பரபரப்பாக அன்றாடம் பேசு பொருளாக ஐயா கலைஞர் முதலமைச்சருடைய அறிக்கை இந்த பக்கம் வந்தால் அதற்கு நேர் எதிராக கூட்டணிக்குள்ள இருந்தோம். எப்படி நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அன்பு தம்பி வேல்முருகன் அவர்கள் திமுக கூட்டணிக்குள்ள இருந்தாலும் சட்டமன்றத்தில் எகிரி குதிக்கிறார். அதே போல திமுக கூட்டணிக்குள் இருந்தாலும் மருத்துவர் ஐயா நம்முடைய தமிழின போராளி முதலமைச்சருக்கு எதிராக அறிக்கை போடுவார். எதிர் எதிர் முனையில எல்லா ஊடகங்களையும் அறிக்கை வரும். எதிர்கட்சி என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி தான். கலைஞருடைய அந்த அரசின் நடவடிக்கைகளை எதிர்க்க வேண்டும், மறுக்க வேண்டும், கண்டிக்க வேண்டும் என்றால் தமிழின போராளி மருத்துவர் ஐயா தான் என்ற நிலை இருந்தது. அந்த காலகட்டத்திலே அந்த செய்தியை நான் கொடுத்தேன். அதோடு இல்லாமல் உடன்படிக்கை மூன்று மாசத்துக்கு முன்பே நான் சொன்னேன். மூன்று மாதத்துக்கு பிறகு ரத்தன் டாட்டாவுக்கும் தமிழக அரசுக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்பட்டது. அந்த ஒப்பந்தம் ஏற்படுவது மக்களுடைய உணர்வுகளுக்கு மாறான அறப்பழனியாண்டி என்கின்ற பச்சை தமிழர் நம்முடைய தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமுக்கமாகப்பட்ட ஒரு அறிக்கை எடுத்து ஐயாட்ட கொடுத்த திராவிட மாடல் அரசு அன்றைக்கு அதை எதிர்த்து கடுமையாக களமாட நான் கொடுத்த அந்த கமுக்க அறிக்கை ஐயாவுக்கு பெருந்துணையாக இருந்தது. ஐயா பல நெடுமாறன் அவர்கிட்ட கொடுத்தேன், அவரும் ஒரு அறிக்கை போட்டார். அதிலிருந்து என்னால் ஈர்க்கப்பட்டு பிறகு எங்கள் ஊர் ஆழ்வார் திருநகரிலே ஆழ்வார் கோவில், அந்த கோவிலிலே நம்மாழ்வார் பாசுர ஆராதனை விழா என்கின்ற ஒரு விழாவை எடுக்க என்னிடத்தும் பொறுப்பை ஒப்படைத்தார். மிக சிறப்பாக அந்த விழாவை எடுத்து நடத்தி காட்டினேன். உடனடியாக என் வீட்டுக்கு வந்து என்னை அழைத்துட்டே போயிட்டார். அதெல்லாம் என்ன சொன்னேன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையில் ஒரு அணி உருவாகி தனித்தே தேர்தல் களத்தை சந்தித்து ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான அந்த இலக்கு வேண்டும் ஐயா. நான் வந்து தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் சுதந்திர தமிழ்நாடு கொள்கை உடைய உடையவன். நம்முடைய ஐயா பாவலேறு பெருஞ்சித்திரனாருடைய அந்த தனித்தமிழ்நாடு கொள்கையில் ஊறி திளைத்தவன். முத்தமிழ் காவலர் கியாப்ப விஸ்வநாதத்திலிருந்து ஐயா பாவலர் பெருஞ்சித்திரனார் வரை இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்ம ஐயா பழ நெடுமாறன் தமிழ் தேசத்தின் தன்னுரிமை, அதாவது சுயநிர்ணய கோட்பாடு, இதிலே ஊறி திளைத்தவன். அதற்கு முன்னோட்டமாக தமிழகத்திலே இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு தமிழர் கட்சி, மண்ணின் மைந்தன் கட்சி, பச்சை தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும். இதே என்னுடைய இலக்கையா கொள்கையா என்று சொன்ன அந்த இலக்கை நோக்கி தான் பயணிக்கிறோம், வாருங்கள் என்னோட என்று என்னை அழைத்து கொண்டு தைலாபுரம் தோட்டத்திலே அமர்ந்து முழு நேர பணியாளராய் கட்சியிலே மாநில கொள்கை விளக்க அணி தலைவராக பொறுப்பு அமர்த்தம் செய்து என்னை பயன்படுத்தினார். அதே போல ராமநாதபுரம் மாவட்டம் அல்லது மதுரை மாவட்டம் ஒரு நிகழ்ச்சியில ஐயாவோடு கலந்து கொண்டு பேசுகிற பொழுது ஒரு சான்று ஆவணத்தை காட்டி பேசுறேன். ஐயா அப்படியே பார்த்து கொண்டே இருந்தார். என்ன சான்று ஆவணம் என்று சொன்னால், இருபத்தி ஒன்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை, எண்பத்தி ஒன்பதுல தான் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டது. ஆனால் எண்பத்தி எட்டாம் ஆண்டு புதுச்சேரியில் நடைபெற்ற வன்னியர் சங்க பொதுக்குழுவில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார்கள். என்ன தீர்மானம் என்று சொன்னால், ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தியாகி இமானுவேல் சேகரன் மாவட்டம் என்று பெயர் சூட்ட வேண்டும். அதே போல தியாகி இமானுவேல் சேகரனுக்கு அரசு மணிமண்டபம் கட்ட வேண்டும், சிலை எழுப்ப வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்மானத்தின் நகல் எப்படியோ எனக்கு கிடைத்தது. அதை வைத்து கொண்டு நான் பேசினேன். அப்பொழுதே முடிவு செய்து விட்டார் தமிழின போராளி மருத்துவர் ஐயா, இவரை நாம் எடுத்து சென்று, அதாவது என்னை ஒரு போர்வாளாக கருதி இந்த போர்வாள் என் இடுப்பிலே செருகப்பட வேண்டிய போர்வாள் என்று பக்கத்தில் இருந்த ஒரு நண்பரிடம் சொல்லி அதனுடைய அடிப்படையிலே என்னை தைலாபுரம் தோட்டத்திற்கு ஐயா அழைத்து சென்றார்கள். நெருக்கமான தொடர்புல தான் இருந்தோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் சேர்வதற்கு அடியனுடைய பங்களிப்பும் ஒரு இருபத்தி ஐந்து விழுக்காடு உண்டு. ஏனென்று சொன்னால், அதற்கு முன்பு நடந்த ஒரு தேர்தலிலே எங்களுடைய கட்சி, அன்றைக்கு நான் நடத்திய பாட்டாளி தமிழர் முன்னணி என்கின்ற கட்சியின் செயற்குழு கூட்டத்திலே எந்த அணியை ஆதரிப்பது என்று செயற்குழுவிலே ஒரு வாக்கெடுப்பு நடத்தி தினமணியிலே மிகப்பெரிய அது தமிழ்நாடு தழுவிய ஒரு செய்தியாக வந்து தேர்தல் மலரிலே அதை பார்த்து விட்டு ஐயா என்னிடத்திலே கேட்டார், ஆமாங்கய்யா, நாமும் பாட்டாளி மக்கள் பொதுக்குழு போட்டு பொதுக்குழு உறுப்பினர்கள் முடிவு செய்வோம், பொதுக்குழு உறுப்பினர்கள் வாக்கெடுப்பு நடத்துவோம், திமுக அணியா அதிமுக அணியா என்று ஒரு திட்டத்தை போட்டு கொடுத்தேன். அதன்படி வானரகத்திலே நடந்த மிகப்பெரிய ஐயாயிரம் பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்ற அந்த பொதுக்குழுவிலே நான் கொடுத்த திட்டம் ஐயாவுக்கு மிக சரியாக இருந்ததுனாலே அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் சேர்ந்தோம், சிறப்பாக பணியாற்றினோம். ஆனால் படுதோல்வியை சந்தித்தோம், அது வேறு. பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பாமக தலைமையில் தனியணி அமைக்க வேண்டும் என்று என் போன்றவர்கள் வலியுறுத்தினோம். நம்முடைய தம்பி தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அதுல மிக தெளிவாக இருந்தார், உறுதியாக இருந்து ஐயாட்ட வாதுரையெல்லாம் செய்தார். அப்புறம் அது நடக்கல, அதுல எனக்கெல்லாம் உடன்பாடு இல்லை. இருந்தாலும் என்ன செய்வது, ஒரு மிகப்பெரிய இயக்கத்திலிருந்து விலகிவிட்டால் நமக்கான போக்கிடம் என்ன என்று சிந்தித்த நிலையிலே அம்மையார் ஜெயலலிதா அவர்களே அதிமுக சார்பில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறுல நான் சந்தித்தேன். பாட்டாளி மக்கள் கட்சி திமுக அணிக்கு போவதை கடுமையாக எதிர்க்கிறேன் என்று சொல்லி அவருடைய ஒற்றுத்துறையை மூலம் என்னிடத்திலே தைலாபுரம் தோட்டத்துக்கே வந்து போட்டி பாமக என்று தொடங்குங்கள், ஐந்து சட்டமன்ற தொகுதி கேளுங்க, ரெண்டு அல்லது மூன்று உங்களுக்கு உறுதி, நீங்க ஒரு கட்சியா வளரலாம் என்று என்னிடத்துல பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினாங்க. நான் மறுத்து விட்டேன். வியனரசு யார் என்பதை இந்த தைலாபுரம் தோட்டத்திலே எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தியவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா. இருபத்தி ஓரு தமிழர்களின் கல்லறையில் கட்டி எழுப்பப்பட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சிக்கு இரண்டகம் செய்ய நான் ஒரு துரோக தமிழனாக மாற விரும்பவில்லை. எளிய தமிழனாக, ஏழை தமிழனாக, பாட்டாளி தமிழனாக தொடர விரும்புகிறேன், விடைபெறுங்கள் என்று அனுப்பிவிட்டான். அந்த செய்தியெல்லாம் ஐயாவுக்கு தெரியும். அதற்கு பிறகு என்ன செய்வது என்று இருந்தோம். அந்த நேரத்தில் திமுக கூட்டணிக்கு போக வேண்டாம் என்று ஐயா இடத்திலே மிகப்பெரிய வாதுரையை ஒரு நாள் மேற்கொண்டேன். ஏன் என்று சொன்னால் நாற்பது சட்டமன்ற தொகுதிகளை தேர்வு செய்து வட மாவட்டங்களிலே நாற்பது சட்டமன்ற தொகுதியில் ஒரு தொகுதிக்கு நூறு மாநாடு, அதாவது கிராம மாநாடு நடத்துகிற பொறுப்பை என்னிடத்திலே ஒப்படைத்திருந்தார். ஒரு முப்பது பேச்சாளர்களை நானே பயிற்சி கொடுத்து அந்த முப்பது பேச்சாளர் அழைத்து கொண்டு ஒவ்வொரு தொகுதியாக கூட்டம் நடத்தி கொண்டிருந்தோம். பதினோராவது தொகுதி திருப்பத்தூர் தொகுதி, வேலூர் மாவட்டம். அங்கே பேசிக் கொண்டிருக்கும் போது மருத்துவர் சின்னையா அவர்களிடமிருந்து எனக்கு ஒரு ஓலை வந்தது. இந்த மாதிரி திமுகவை கடுமையாக சாடாதீர்கள், கருணாநிதியை கடுமையாக சாடாதீர்கள் என்று. நான் ஐயா சொல்லி தானே பேசுறேன்னு. அதையும் தாண்டி அப்புறம் வேறு ஒரு தொகுதியில் பேசி கொண்டிருக்கும் போது சின்னையா எனக்கு தடையே போட்டு விட்டார். மூட்டை முடிச்சையில கட்டி கொண்டு அவர் ஒரு வீட்டுக்கு போங்கன்னு எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிட்டு அவர்களுக்கு செலவுக்கு காசெல்லாம் கொடுத்து அனுப்பிட்டு நான் தைலாபுரம் தோட்டத்துக்கு போனேன். தைலாபுரம் தோட்டத்தில் போய் ஐயாட்ட கேட்கும்போது, ஐயா சின்னையா வேறு ஒரு கோணத்தில் இருக்கிறார், நீங்கள் இப்படி சொல்றீங்க, நான் தான் உங்களை பேச சொன்னேன், உங்கள் மீது தவறில்லை என்று சொன்ன நான் சொன்னேன், திமுக கூட்டணி போனால் கட்சி தோற்று போகும் ஐயா, அதிமுக கூட்டணியில் தான் நம்ம இருக்கிறோம். எனவே அதிமுக கூட்டணியில் இருந்தால் திமுக கூட்டணி விமர்சனம் செய்வதற்கு ஆயிரம் காரணங்கள் உண்டு. ஆனா அதிமுக கூட்டணியில் மீண்டும் மூன்று ஆண்டுக்குள் நம்ம திமுக கூட்டணிக்கு போனோம் என்றால் அதிமுக நம்மை போன்ற எதிர்கட்சி, அவர்களை விமர்சனம் செய்து பேசுவதற்கு நம்மிடம் ஒன்றும் இல்லை என்று சொன்னேன். அப்படியானால் ஒரு அறிக்கை கொடுங்கள் என்றால் இந்த அருமையான ஒரு அறிக்கையை ஒரே நாளில் உட்கார்ந்து ஒரு நாலஞ்சு பக்கத்துக்கு எழுதி ஐயாட்ட கொடுத்த படிச்சுட்டு மிக சிறப்பாக இருக்கிறார். அதுல ஒரு காரணம் திமுக கூட்டணியில் சேரக்கூடாது என்பதற்கு ஏழு எட்டு காரணங்கள், அதிமுக கூட்டணியில் தொடர வேண்டும் என்பதற்கு ஏழு எட்டு காரணங்கள், மக்களுடைய மனநிலை மூணு காரணங்கள் என்று சொல்லியிருந்தேன். அதுல இன்றைக்கு நம்முடைய நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி செந்தமிழன் சீமான் அவர்களை பற்றியெல்லாம் அன்றைக்கே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் சொல்லியிருக்கிறேன். என்ன சொல்லியிருக்கிறேன் என்றால், தமிழ் உணர்வாளர்கள், தமிழீழ ஆதரவாளர்கள், குறிப்பாக இயக்குனர் சீமான் போன்றவர்கள் ஈழத்தில் தமிழினக்க படு அழிவுக்கு துணை போன காங்கிரஸ் கட்சியுடன் பாமக உறவு கொள்வதா என தொல் திருமாவளவனை கேட்டது போல் கேட்கக்கூடும் என்றெல்லாம் நாம சீமானை பற்றியெல்லாம் அதுல வருது. அடுத்து தெளிவாக ஒரு செய்தியை சொன்னேன். அதிமுக கூட்டணியில் இருந்து நாம் விலகி திமுக கூட்டணிக்கு போனால் ஐயா அந்த இடத்தை விஜயகாந்த் கைப்பற்றிக் கொள்வார் என்று தெளிவாக ஒரு செய்தி சொன்னார். இதில் எழுத்துப்பூர்வமாக இருக்கு. அதிமுக அணியில் பாமக இடம்பெற்றால் எதிர்காலத்தில் தமிழர்களுக்கு ஆபத்தாக வரவிருக்கும் விஜயகாந்த் என்னும் நச்சு அரசியலை தடுத்த பெருமை பாமகவிற்கு கிட்டும். போகாதீங்க ஐயான்னு சொன்னேன். போ ஐயா சரி நான் சின்னையாவுக்கு அனுப்புறேன்னாரு. சின்னையாக்கு அதே போல இந்த அறிக்கை போனது. இந்த அறிக்கை போன உடனே சின்னையா என்னன்னு கேட்டிருக்காரு. வாங்கி படித்து விட்டு ரெண்டு ஒரு சொற்கள் சொல்றதுக்குள்ள படிக்கவில்லை, அப்படி ரெண்டா கிழிச்சு கீழே போட்டாருன்னு எனக்கு தகவல் வந்தது. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல எந்த விஜயகாந்தை, எந்த தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை தைலாபுரம் தோட்டத்திலே மிக கடுமையாக விமர்சனம் செய்தோமோ அதே விஜயகாந்தோடு கூட்டணி சேரக்கூடிய நிலை வந்தது. மனம் ஒப்பவே இல்லை. இந்த மாதிரி நான் தமிழர் தேசிய இயக்கத்திலிருந்து விலகினாலும், பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகினாலும், நாம் தமிழர் கட்சியிலிருந்து நான் விலக்கப்பட்டாலும் கொள்கை அடிப்படையில் தான் என்பதை தவிர வேற எந்த காரணமும் இருக்க முடியாது. நேற்று அந்த தைலாபுரத்தில் அந்த குழப்பம் வந்து கொண்டிருக்கும் போதே கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் வடிவேல் ராவணன் என்னை அழைத்தார். என்னுடைய அலைபேசியில பத்து நிமிடம் பேசினார். வேறொரு செய்தி பேசுவது போல. அப்பொழுதுதான் சொன்னார், தம்பி இங்க மிகப்பெரிய கட்சி உட்கட்சி புரட்சி நடந்து கொண்டிருக்கு, ஐயா யாரையும் சந்திக்க மறுக்கிறார், அவரே தன்னை தலைவராக அறிவித்துக் கொண்டார், அன்புமணி ஐயாவை தலைவர் பதவியில் நீக்கிவிட்டார், உன் தொடர்பான செய்தியும் இங்கே அடிபடுகிறது ஏனென்று சொன்னால் பதினைந்து ஆண்டு காலமா இருக்காரு நம்ம அண்ணன் பொதுச் செயலாளரா. ஒரு துரும்பு கூட தூக்கி போட மாட்டாரு, வாய் திறக்க மாட்டார். ஏதாவது ஒரு செய்தி வந்தால் ஆயிரத்தி எட்டு கேள்வி அவருக்கு போகும். பொதுச் செயலாளர் என்கின்ற பொறுப்பு தானே தவிர எந்த அதிகாரமும் கிடையாது. ஐயா உடனே என்னை நினைவில் வைத்துக் கொண்டு அந்த பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு புதிதாக என்னை போடுகின்ற நோக்கத்திலே இங்கே பேச்சு அடிபடுது என்று அண்ணன் பேசினார். அண்ணன் பேசி அவரை தொடர்பை துண்டித்த ஒரு ஒரு மணி நேரத்தில் அண்ணனை வெளிப்படையாக சொல்லலாம். மறுபடியும் ஒருவர் முக்கிய பிரமுகர் தொடர்புல வந்தாரு, அவரை சொல்ல இயலாது. ஐயா உங்களை குறிவைத்திருக்கிறார், உடனடியாக நீங்க ஐயா வந்து தோட்டத்துல பாருங்க, அடுத்த பொதுச் செயலாளர் நீங்க தான், உங்களுக்கு மகிழுந்து கொடுத்து ஏதாவது ஒரு சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறுத்தி உங்களை சட்டமன்றத்துக்கு உறுதியாக ஐயா அனுப்புவார், அந்த என்ன ஓட்டத்தில் இருக்கிறார், உடனடியாக தோட்டத்துக்கு வாங்க. நாங்க பதவிக்காக பணத்திற்காக என்றைக்கும் இந்த வியன் அரசு அடிமையாக மாட்டான். ஏழை தமிழனாக, நேர்மை தமிழனாக, உண்மை தமிழனாக, ஏற்றுக்கொண்ட கொள்கையில் உறுதிமிக்க தமிழனாக, எளிய தமிழனாக வாழ்ந்து போராடி மடிந்தாலும் மடிவேனே தவிர அதனால எந்த சலனங்களுக்கும் ஆட்பட மாட்டான். ஏற்றுக்கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்து ஐயா கக்கனை போல் அவரளவுக்கு நம்மளால முடியாவிட்டாலும் ஒரு ஐம்பது விழுக்காடு ஐயா கக்கனை போல் ஜீவானந்தத்தை போல் வாழ்ந்து மறைய வேண்டும் என்கின்ற இலக்கிலே தான் இருக்கிறேன் தவிர கால்கள் வலிமையாக இருக்க வரை நடந்து சென்று என்னுடைய மொழிக்காக, இனத்திற்காக, நலத்திற்காக குரல் கொடுப்பேன், பாடுபடுவேன், போராடுவேன், சிறை சித்திரவதைகளை ஏற்பேன், செத்து மடிவேன். இதான் என் கொள்கை. சொன்ன ரெண்டாயிரத்தி பதினாலுல விஜயகாந்தோட கூட்டணி, வைகோவோட கூட்டணி என்று ஒரு தவறான முடிவை பாசிச பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி. பெண்ணாகரம் இடைத்தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்துல இதே அன்புமணி ஐயா பள்ளிவாசல் பள்ளிவாசலா போய் சத்தியம் பண்ணார், இனி எந்த காலத்திலும் நாங்கள் பாசிச இந்து மத மதவெறி பிடித்த பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி சேர மாட்டோம் என்று பள்ளிவாசல் பள்ளிவாசலா சத்தியம் பண்ணார். நானும் பக்கத்துல தான் இருந்தேன். அதற்கு நேர் எதிர்மாறாக பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி சேர்கிற அந்த நிலைப்பாடு எடுத்தாரு. தேர்தலுக்கு முன்பு விலகினால் பல்வேறு ஐயங்கள் வரும், பல்வேறு விமர்சனங்கள் வரும் என்று அமைதி காத்துவிட்டு திருநெல்வேலியில மட்டும் பேரளவுக்கு அப்படி முகத்தை தேர்தல் களத்தில் காட்டிவிட்டு தேர்தல் முடிந்த கையோடு ஐயா கொள்கை விளக்கத்தால தலைவர் பொறுப்பு எனக்கு வேண்டாம், மாநில துணைத் தலைவர் பொறுப்பு வேண்டாம், கட்சியிலிருந்து விலகிக்கிறேன். இடையில ரெண்டு மூணு சிக்கல்கள் வந்தது, சமூக சிக்கல்கள். அந்த திவ்யா இளவரசன் காதல் விவகாரத்தோடு ஐயா தமிழ்நாடு முழுவதும் ஒரு பரப்புரை ஏற்பட்டார், சமூகங்களின் கூட்டமைப்பு என்று. அதுல நமக்கு உடன்பாடு இல்லை, ஐயாட்ட சொன்னேன். எனவே இந்த முரண்பாடுகள் எல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து பாட்டாளி மக்களுக்கு விலகின விலகின காலகட்டத்தில் குமுதம் ரிப்போர்ட்டர் இதழிலே என்னுடைய நேர்காணல் வந்தது. அன்புமணியால் பாமக அழியும். செந்தமிழர் சீமான் அவர்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாலிலே நான் சொன்னதுதான் பதினோரு ஆண்டுகள் கழித்து பாட்டாளி மக்கள் கட்சியிலே இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எந்த அன்புமணி ஐயா கட்சிக்கு தலைவர் பொறுப்புக்கு தேவையில்லை என்று மருத்துவர் ஐயா முடிவு செய்கிறார் என்றால் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த எளிய தமிழன் சொன்னேன், ஏழை சொல் அன்றைக்கு அம்பலம் ஏறவில்லை, இன்றைக்கு ஏழை சொல் பாட்டாளி மக்கள் கட்சியிலே அரசியல் புயலாக வீசிக்கொண்டிருக்கு. உங்களுக்கும் சொன்னேன், கமலஹாசன் வீட்டுக்கு போனது தப்புன்னு சொன்னேன், சில நடவடிக்கைகள் வேண்டாம்னு சொன்னேன், நடிகர் விஜய் ஆதரிக்க வேண்டாம்னு சொன்னேன், ரஜினிகாந்த கலைத்துறை சார்பில் சந்தித்த சிக்கல் இல்லை, அரசியல் வேண்டாம்னு சொன்னேன். இப்படி பல கட்டங்களில் அன்பு தம்பி செந்தமிழர் சீமான் அவர்களே, உங்களுக்கு எச்சரிக்கை மணி அடித்துக் கொண்டே இருக்கிறேன். இன்றைக்கும் ஒரு கும்பல் உங்களை இந்துத்துவ கூட்டுக்குள் அடைக்க பார்க்கிறது, இன்னொரு கும்பல் கொண்டையங்குட்டை மறவன் தலைமையில் இயங்குகிற கும்பல் உங்களை முக்குலத்தோர் அரசியலில் நாம் தமிழர் கட்சி நாம் முக்குலத்தோர் கட்சியாக மாற்றுவதற்கு வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. சின்னம் பறி போவதற்கு முன்பே, எந்த சின்னம்? விவசாய சின்னம் பறி போவதற்கு மூன்று மாதத்துக்கு முன்பே உங்களுக்கு நான் செய்தி அனுப்பினேன். கட்சிக்குள் மிகப்பெரிய சிக்கல் வர இருக்கிறது தம்பி, கவனமாக கட்சியை நடத்துங்கள்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்களுடைய பிறந்த நாளிலே இரண்டு அறிக்கைகளை கொண்டு கொடுத்தேன், படித்து விட்டு சில முடிவுகளை எடுங்கன்னு. நீங்க கவனத்திலே கொள்ள, ஏன் தெரியுமா? காசு இல்லை என்கிட்ட, பணம் இல்லை, அதனால உங்க கவனத்தில் அண்ணன் வியனரசு இல்லை. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நிகழ்கிற இந்த நிகழ்வுகள் நாளைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு பற்றி படரும். எச்சரிக்கையாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். தமிழ்நாட்டு தமிழர்களே, தம்பி செந்தமிழர் சீமான் பின்னால் இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல் மிக்க தமிழ் உணர்வாளர்களே, தமிழ் தேசிய களப்பணியாளர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழர்களே, நான் சொல்வது போல் நீங்களும் சொல்லுங்கள். செந்தமிழர் சீமானுக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு அறிவுரையாக சொல்லுங்கள், அன்புரையாக சொல்லுங்கள், தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் சொல்லுங்கள் என்கின்ற அன்பான வேண்டுகோளை முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.